மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கனிம வள கொள்ளை அங்கே நடக்குது, கன்னியாகுமரியில் நடக்குது, நாமக்கல்ல நடக்குது, எல்லா ஊர்லேயும் நடக்குதுன்னு வந்து தளபதி அவர்கள் சொல்றாரு. இவங்க அடித்த கொள்ளை 4500 கோடின்னு சொல்றாரு. இந்த கனிம வள கொள்ளை வந்து கேரளாவுக்கு தான் அதிகமாக வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நிறைய கனிம வளங்கள் வந்து லாரி லாரியாக ஒரு நாளைக்கு போகுது. இதை ஏன் இந்த கவர்மெண்ட் தடுக்க மாட்டேங்குது? அது டிஎம்கே இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, இந்த கனிம வளத்தை ஏன் கேரளாவில இருந்து எடுத்து தமிழ்நாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்களா? அங்க எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து பல லட்சம் டன் வந்து கேரளாவுக்கு போகுது. இதெல்லாம் யாரும் கேட்கவும் மாட்டாங்க, தடுக்கவும் மாட்டாங்க. அந்த கனிம வளத்தை வச்சு தமிழ்நாட்டில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு இங்கேருந்து அவ்வளவு லாரி லாரியா போகுது. மரத்தை என்னது மலையெல்லாம் வெட்டி உடச்சி அள்ளிட்டு போகிறாங்க. ஒரு 10 மீட்ரு வெட்டி எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தா 25 மீட்ரு வெட்டி எடுத்து அனுப்புகிறாங்க. இதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது, கலெக்டருக்கு தெரியாது, போலீஸ்காரங்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாம தான் இவங்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்களா? லிமிட்டுன்னா 10 மீட்டருக்கு மேலே எடுக்கக்கூடாதுன்னா 25 மீட்டருக்கு மேலே எடுத்து இவங்க வெட்டி அனுப்புகிறாங்கன்னா இவங்களுக்கு யார் யாருக்கு இவங்க லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு மக்களாகிய உங்களுக்கு தெரியும். உங்கள் ஏரியாவில் நடப்பது என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து தடுக்கப்பட வேண்டும் வருங்காலங்களில். அதுக்கு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவது என்று சிந்தித்து வாக்களியுங்கள்.